அது பெருகிக்கிட்டே வரணும். ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள், யமகண்டம் அப்படிங்கிறது ஒரு கண்டத்துலேருந்து நம்ம தப்பிச்சிட முடியும். இந்த கண்டம் இதோட முடிஞ்சுவோம் கண்டம், அதுக்கு தான் கடனை கொடுத்து வெளியே வர சொல்கிறோம். இந்த குளிகை டைம் இருக்கு இல்லையா, ஒரு விஷயத்தை செய்தால் திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். அதுக்குத்தான் அசுப காரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம். பெரிய காரியங்களை செய்யக்கூடாது, திரும்ப திரும்ப செய்ய வைக்கும். நகை வாங்கலாமா? வாங்கலாம், திரும்பவும் வாங்க வைக்கும். சொத்து வாங்கலாமா? வாங்கலாம், இன்னொரு சொத்து வாங்க வைக்கும். சார் கார் வாங்கலாமா? வாங்கலாம், இன்னொரு கார் வாங்க வைக்கும். சார் வீடு வாங்கலாமா? வாங்கலாம், இன்னொரு வீடையும் வாங்க வைக்கும். ஆக அந்த குளிகை நேரங்களில் பொருள்களை வாங்கி சேர்ப்பது ஒரு சிறந்த காலகட்டம். அப்ப இதை நீங்க மைண்ட்ல ஏற்றிக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒரு சிறப்பான காலகட்டத்தை கொடுக்கும். ஆயிரக்கணக்கில் மக்கள் போன் அடிச்சு கேட்கிற கேள்வி, சார் தாங்க முடியாத கடன், போராட்டமான வாழ்க்கை, ஏன் வாழ்றோம்னு தோணுது. நமக்கு இறைவன் படைச்சிட்டான், அதுல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பு என்னன்னு நமக்கு தெரியல. அவ்வளவுதான். ஒவ்வொரு விஷயத்தையும் தீர்த்து வைப்பதற்கும் தீர்மானிப்பதற்கும் இறைவன் நம்மளுக்கு ஒரு விஷயங்களை கொடுத்துருக்கான். திருமணமே நம்ம வீட்டில் ஆகலை, 30 வயசு ஆச்சு, 40 வயசு ஆச்சு, 45 வயசு ஆச்சு, திருமணம் ஆக மாட்டேங்குது. என்ன காரணம் நம்ம என்னைக்கா பார்த்துருக்கோமா? அந்த 7ஆம் இடம்ங்கிற இடத்துல புதனும் கேதும் சம்பந்தப்படுதா? 7ஆம் இடத்த அதிபதி எந்த இடத்துல இருக்கான்னு பார்த்துருக்கோமா? இது என்ன கர்மத்தினால, இந்த கர்மாவுனால இந்த நிலைகள் இந்த வீட்டில் ஏற்படுதுன்னு பார்த்துருக்கோமா? அது பார்க்கறது இல்லை. அதை பார்த்து அதற்கான சரியான வழியை சொன்ன பிறகு ஆயிரக்கணக்கான பேருக்கு திருமணம் நடந்திருக்கு. அதற்கும் இறைவன் நமக்கு கொடுத்த பாக்கியம் தான் நினைக்கிறேன். இந்த குழந்தை பாக்கியம் சில பேருக்கு இல்லை. இந்த பிரச்சனை எனக்கு நிறைய வருது, ஆனால் 5000 பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இது என்ன காரணம்? இந்த 5ஆம் இடம் கர்மா, அந்த கர்மாவை தீர்மானிப்பதே கேதுதான். இந்த 5ஆம் இடத்தோடு, 5ஆம் இடத்து அதிபதியோடு கேது புதன் தொடர்பு இருக்கிறதா? இந்த 5ஆம் இடத்துடைய நிலை எப்படி இருக்கிறது, 9ஆம் இடத்துடைய நிலை எப்படி இருக்கிறத பார்த்தீங்கன்னா, இதை சரி பண்ணிட்டீங்கன்னா குழந்தை பிறந்துடும். ஆஸ்பத்திரியில் போய் நீங்கள் லட்ச லட்சமாக செலவு பண்ணி புண்ணியம் இல்லை. நிறைய பேருக்கு அது நடந்திருக்கு. லட்ச லட்சமாக செலவு பண்ணி குழந்தை பிறக்கல இல்லையா? அப்போ இங்கே வந்து குழந்தை பிறந்தில்ல, நான் என்ன செஞ்சேன்? நான் மாயமா மந்திரமா? ஒன்றும் இல்லையே. சின்ன சின்ன கர்மாக்கள் எங்கே இருக்கிறது, அதை எடுப்பதற்கு என்ன வழி? அதை எடுத்தோம், அதற்குரிய வழிபாடு செய்ய சொன்னா குழந்தை பிறந்துருச்சு. இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஒரு பிரச்சனை அந்த மனிதனை கடுமையாக தாக்குகிறது.
கடுமையாக போராட வைக்கிறது, போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை கடைபிடிக்கிறது. சார் எனக்கு எவனோ செஞ்சுட்டான் சார், செஞ்சது மாதிரியே இருக்கு, ஒண்ணுமே முடியல, போராடுறேன், என்னை செய்வினை செஞ்சு விட்டாங்க சார். செய்வினை என்பது என்ன, கடவுளை கட்டுவது என்பது என்ன? நான் இது கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன் முன்னாடி. குலசாமியை கட்டிட்டான் சார், எனக்கு சாமியே வரலைங்கிறாங்க சார் போராட்டத்தில். இந்த குலதெய்வத்தை கட்டுவது என்பது என்ன? இந்த வீட்டில் எந்த விஷயங்களும் சரியாக நடக்க விடாமல் தடுப்பதற்கான காரணம் என்ன? ஏதோ ஒரு விஷயம் அந்த வீட்டை தடுக்குது. அந்த சுபகாரியங்கள் நடக்க விடாம ஏதோ ஒரு பொருள் அங்கே இருக்கு, அதுதான் தடுக்குது. நம்ம வீட்டில் தேவையற்ற, பயன்படாத, ஓடாத, உபயோகமற்ற பொருள்கள் இங்கே இருக்கக்கூடாது. அது இருந்தால் அங்கே வேற எந்த விஷயத்தையும் செயல்படக்கூடாது. ஒன்று, நம்ம வீட்டினுடைய வாசல்ல தேவையற்ற பொருள் அங்கே பதுங்கி கிடந்தாலும் பதிந்திருந்தாலும் நல்ல விஷயங்கள் வீட்டுக்குள்ள வராது. யாரோ ஒருத்தன் பதிச்சு வச்சுட்டானா, இல்லை கிடக்கா, இல்லை யதார்த்தமா உள்ள வந்துருச்சா என்னன்னு, ஒரு பள்ளமோ அசிங்கமான பொருளோ இருந்தால் அதை தாண்டி நம்ம எப்படி போறது? இப்படி நிலை நம்மளாலேயே முடியலன்னா சாமி அப்படியே தாண்டி நம்ம வீட்டுக்குள்ள வரோம். இதுதான் கடவுளை கட்டுவது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கணும். வாழ்க்கையில நடக்கக்கூடிய போராட்டங்களுக்கும் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கு. இதெல்லாம் சரியா நம்ம எடுத்து